இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்? இணைதிறன் விளையாட்டு விளையாட போறோம். அதுக்கு முன்ன இணைதிறன்னா என்னன்னு என்ன செய்யணும் தெரியணும். அதாவது இணைதிறன்கிறது வேற ஒண்ணும் இல்ல, ஒரு தனிமம் மற்றொரு தனிமத்தோட சேரக்கூடிய திறனின் அளவு. அதாவது வெளிக்கூட்டுல முழுமையா எலக்ட்ரான்கள் பூர்த்தி அடைஞ்சு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அது என்ன செய்யுது? ஒன்றோ அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்களை இழந்தோ, இல்லைன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்களை பெற்றோ அந்த வெளிக்கூட்டை என்ன செய்யுது? பூர்த்தி பண்ணிக்கிறது. சரிதானா? இதை தான் நம்ம என்ன சொல்றோம்? இணைதிறன்னு சொல்றோம். அதுல 0, 1, 2, 3, 4 அப்படிங்கறத நம்ம புக்ல என்ன செஞ்சிருக்காங்க? கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் ஆட போறீங்க. ஓகேவா? இப்போ மியூசிக் போட்ட உடனே நீங்க வட்டமா அப்படியே சுத்தி வந்துகிட்டே என்ன செய்யணும்? இருக்கணும். மியூசிக் நின்ன உடனே அந்த இடத்துல நீங்க நிக்கணும். நின்ன உடனே நான் என்ன செய்வேன்? அந்த தனிமங்கள்ல ஏதாவது ஒரு பேர் என்ன செய்வேன்? சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்றேன். ஹைட்ரஜனுடைய இணைதிறன் என்ன? 1. அப்ப நீங்க தனித்தனியா என்ன செய்யணும்? நிக்கணும். சரிதானா? இப்போ 2 3 வரக்கூடியது சொல்லும் போது நீங்க 2 பேரா 3 பேரா என்ன செய்யணும்? சேர்ந்துக்கிடணும். சரி, இதுல 1 சொன்னா நிக்கணும். இதுல இப்ப ஹீலியத்துக்கு என்ன இணைதிறன்? 0வுக்கு என்ன செய்யறது? உட்கார்ந்துக்கணும். சரிதானா? புரியுதா? அப்ப ஹீலியத்துக்கு சொல்றோம்னா 0 இணைதிறன்னா உட்கார்ந்துக்கிடணும். ஓகேவா? 1 இணைதிறன்னா தனியா நிக்கிறீங்கன்னா, 2னா 2 பேர் சேர்ந்து என்ன செய்யணும்? நிக்கணும். 3னா 3 பேர் சேர்ந்து என்ன செய்யணும்? நிக்கணும். புரியுதா? கேம் புரியுதா? கேம்குள்ள போலாமா? போலாமா? மியூசிக் போட்ட உடனே நீங்க என்ன செய்யணும்? சுத்தி வரணும். ஸ்டாப் சொன்ன உடனே என்ன செஞ்சிடணும்? நின்னுக்கிடணும். உங்களுக்கு அந்த இது தனிமத்துடைய பேரை சொன்ன உடனே அத்தனை அத்தனை பேரா என்ன செய்யணும்? சேர்ந்து நிக்கணும். கடைசி வரை யாரு 2 பேர் நிக்கிறான்னு பார்ப்போம். ஓகேவா? சரியா?
ரைட், எல்லாருமே அவுட்டு. சல்பர் 2. சரி, அவங்க 2 பேர் தான் நிக்கிறாங்க. சரி, ரைட், சரியா? இன்னும் இணைதிறன் என்ன செய்யணும்? இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கோங்க, என்ஜாய் பண்ணி கத்துக்கோங்க. அதாவது 1 இணைதிறன் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் வச்சுக்கோங்க. 2 இணைதிறன் என்னெல்லாம்னு ஒரு லிஸ்ட் வச்சுக்கோங்க. 3, 4 அப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சும்மா ஜாலியா என்ன செய்யுங்க, படிங்க. ஈஸியா மண்டையில என்ன செய்யும், ஏறும். சரியா? நாளைக்கு நம்ம இன்னொரு விளையாட்டோட என்ன செய்வோம், வகுப்புக்குள்ள வருவோம். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுட்டு ஓகேவா? Right, done. Thank you.